அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிரபஞ்ச ஆற்றலை எப்படி போட்டித் தேர்வுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இரண்டாவது பயிற்சி. முதல் நாள் பயிற்சியில் எப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ, உணவு உண்றீங்களோ, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய பதவி, அது ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், குரூப் 4ஆக இருக்கலாம், குரூப் 2வாக வந்திருக்கலாம், என்ன பதவி வேணுமோ அந்த பதவி கிடைச்சதா நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக அந்த தண்ணியை குடிக்கிறதா இருக்கட்டும், உணவை சாப்பிட்றதா இருக்கட்டும் பண்ணும் அப்படின்னு சொல்லி முதல் நாள் பயிற்சி வந்து கொடுத்துருந்தோம். இந்த இரண்டாவது நாள் பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்களை சீர்படுத்துதல் அப்படிங்கக்கூடிய பயிற்சி. நமக்கு பொதுவாக பல்வேறு எண்ணங்கள் தொடர்ந்து நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் பல எண்ணங்கள் தோன்றி மறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கும். அப்போ அந்த எண்ணங்களை சரியாக சீர் செய்யும் பொழுது உங்களுடைய கனவுகள் மிக எளிமையான முறையில் உங்கள் கைக்கு வந்து எட்டும். ஸோ அதற்கான விஷயத்தை நாம் இந்த ஆடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்பெல்லாம் உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வருதோ, எப்பெல்லாம் உங்களால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, அப்போல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக உங்கள் மனசை வந்து மாற்றுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் எதிர்மறை எண்ணங்களும் வரும், நேர்மறை எண்ணங்களும் வரும். அந்த எதிர்மறை எண்ணங்கள் வரக்கூடிய தருணத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன கிடைச்சா சந்தோஷமாக வந்துருப்பீங்களோ அந்த விஷயம் கிடைச்சதா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணத்தை உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து விளைக்கணும். ஸோ இன்றைய பயிற்சி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் எட்டி பார்க்குதோ அந்த நேரத்தில் அந்த எண்ணங்களை வெட்டி எறியணும். அதே மாதிரி அந்த எண்ணங்கள் வரும்போது உங்களுக்கு எனக்கு இன்றைக்கி வந்து படிக்கவே முடியலை அப்படின்னா நான் விஓ ஆகிட்டேன், எனக்கு விஓ பதவி கிடச்சிருச்சு, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சதா உணர்வுபூர்வமாக வந்து எண்ணணும். இதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைச்சா என்ன இருந்தால் சந்தோஷமாக வந்து இருப்பீங்களோ அந்த விஷயம் கிடைச்சதா நேர்மறையாக வந்து மாற்றுங்க. அந்த எண்ணம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பலப்படுத்துங்க. ஸோ இன்றைய பயிற்சியில் எதிர்மறை எண்ணங்கள் வரும்பொழுது அதற்கு நேர்மறையாக நீங்கள் வந்து பதில் சொல்லக்கூடிய பயிற்சியை வந்து பண்ண போகிறீங்க. ஸோ இந்த பயிற்சியை இன்றைய நாள் முழுவதும் வந்து பண்ணுங்கள். நேற்றைய பயிற்சியும் இன்றைய பயிற்சியும் சேர்த்து வந்து பண்ணுங்கள். ஸோ அப்போ உங்களுடைய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். தேர்வு வர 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 உங்களுடைய நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா மிக உயர்ந்த இடத்துக்கு வந்து போகும். அது மூலமாக உங்களுக்கு மிக எளிமையான முறையில் இந்த அரசு பதவி அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். நீங்கள் 100% முயற்சி போட தேவையில்லை. 20% முயற்சி போட்டிங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் 80% உங்களுக்கு வந்து துணை புரியும். அது வந்து மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும். அதனால் எண்ணங்களுடைய சக்தி ஒரு மாபெரும் சக்தி. எண்ணத்தினால் என்ன விஷயத்தினாலும் மிக எளிமையான முறையில் வந்து பண்ண முடியும். அதனால் இன்றைய பயிற்சியில் உங்களுடைய எண்ணங்களை பலப்படுத்துங்க. எப்பெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் வருதோ அப்பெல்லாம் அதற்கு நேர்மறை எண்ணங்களை ஒரு உணவு ஊட்டுறது போல், ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு உணவு ஊட்டுறது போல் அந்த நேர்மறை எண்ணங்களை உணவூட்டுங்க. இன்றைய பயிற்சி வெட்டி எண்ணங்களை, எதிர்மறை எண்ணங்களை வெட்டி எறிந்து அதற்கு நேர்மறை எண்ணங்களை விதைக்கக்கூடிய விஷயத்தை பண்ண போகிறீங்க. சிறப்பாக பண்ணுங்கள், உணர்வுபூர்வமாக வந்து பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது எல்லாமே மிகச் சிறப்பான முறையில் நடக்கும். வாழ்க வளமுடன்.